வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சொத்தை வாங்கும்போது அதோட பத்திரத்தை பதிவு செய்யறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களெல்லாம் கண்டிப்பா கவனிக்கணும்னு பார்க்க போறோம். உங்க முதலீட்டை பாதுகாக்க இது ரொம்பவே அவசியம். சொத்து வாங்குறதுங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய கனவு இல்லையா? ஆனா நம்ம கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தா கூட அந்த கனவு ஒரு பெரிய சட்ட சிக்கலை கொண்டு போய் விட்டுடும். சோ அந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி தவிர்க்கலாம்னு வாங்க விரிவா பார்க்கலாம். முதல்ல கிரயப்பத்திரம்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒரு சொத்தை ஒரு குறிப்பிட்ட விலைக்கு வாங்கி உங்க பேருக்கு மாத்துறதுக்கான ஒரு சட்டப்பூர்வமான ஆவணம் தான் இந்த கிரயப்பத்திரம்.
சரி, இந்த முழு ப்ராசஸையும் நாம எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நாலு முக்கிய பிரிவுகளா பிரிச்சிருக்கோம். இது உங்களுக்கு ஒரு செக்லிஸ்ட் மாதிரி ரொம்ப உதவியா இருக்கும்.
சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போகலாம். இதை நாம கட்டப்போற வீட்டுக்கு போடுற ஒரு வலுவான அடித்தளம்னே சொல்லலாம்.
ஒரு கிரய பத்திரம் சட்டப்படி செல்லுபடியாகணும்னா அது கண்டிப்பா முத்திரைத்தாள்ல தான் எழுதப்பட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாம சார் பதிவாளர் அலுவலகத்துல சாட்சிகள் முன்னிலையில பதிவு செய்யப்படணும். இது ரொம்ப அடிப்படையான விதி. அடுத்ததா நாம ரொம்ப ரொம்ப கவனமா சரிபார்க்க வேண்டிய விஷயங்களுக்கு வருவோம். அதாவது சம்பந்தப்பட்ட நபர்கள் மற்றும் சொத்தோட ஆவணங்கள். பத்திரத்துல விற்பவரோட பேர், இனிஷியல், முகவரி இது எல்லாமே அவரோட அடையாள அட்டை, பட்டா, கரண்ட் பில்னு எல்லாத்துலயும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி உங்க விவரங்களையும் ஒரு எழுத்துப்பிழை இல்லாம சரி பார்த்துக்கோங்க. இதுல வர சின்ன தப்பு கூட சவுக்காலத்துல பெரிய தலைவலிய கொடுத்துரும்.
அடுத்து சொத்தோட விவரங்கள். சொத்து எந்த மாவட்டம், தாலுகா, கிராமத்துல இருக்கு, அதோட சர்வே எண், பட்டா எண், கரண்ட் கனெக்ஷன் நம்பர், நாலு பக்கமும் இருக்கிற எல்லைகள், அப்புறம் அதோட சரியான நீள அகலம், இது எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா பத்திரத்துல குறிப்பிட்டிருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க.
முக்கியமா இடத்தோடைய அளவுகள் வெறும் அடிக்கணக்குல மட்டும் இல்லாம மெட்ரிக் முறையிலும் உள்ளூர் வழக்கு முறையிலும் இருந்தா ரொம்ப நல்லது. ஏன்னா இது எதிர்காலத்துல பட்டா பெயர் மாற்றம் செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரி, இப்போ நம்ம ஒரு சின்ன துப்பறியும் வேலை பார்க்க போறோம். அதாவது நாம வாங்க போற சொத்தோட முழு பூர்வீகத்தையும் ஆராய போறோம்.
அதாவது இந்த சொத்து இப்போ விக்கிறவருக்கு எப்படி வந்தது? ஒருவேளை அவர் யார்கிட்டயாவது வாங்கியிருக்கலாம், இல்ல வாரிசுரிமையா வந்திருக்கலாம். அவருக்கு முன்னாடி இருந்தவருக்கு எப்படி வந்தது? இப்படி பின்னோக்கி போய் எல்லா பழைய பத்திரங்களையும், அதாவது லிங்க் டாக்குமெண்ட்ஸையும் சரி பார்க்கணும். இந்த உரிமைச் சங்கிலி எங்கேயும் உடையாம இருந்தாதான் சொத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம்.
அடுத்து பண பரிவர்த்தனை. நீங்க அட்வான்ஸா எவ்ளோ கொடுத்தீங்க, செக் மூலமா, பேங்க் டிரான்ஸ்ஃபர் மூலமா, இல்ல ரொக்கமா எவ்ளோ கொடுத்தீங்கன்னு எல்லாத்தையும் துல்லியமா பத்திரத்துல குறிப்பிடணும். முடிஞ்சா சொத்தோட உண்மையான மதிப்பையே போடுறது ரொம்ப நல்லது.
ஒரு சொத்துல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு விதமான வில்லங்கங்கள், அதாவது மறைமுகமான சட்ட சிக்கல்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால விற்பவர் இந்த மாதிரி எந்த ஒரு வில்லங்கமும் சொத்து மேல இல்லைன்னு சட்டப்பூர்வமா உறுதிமொழி கொடுக்கணும். உதாரணத்துக்கு சொத்து மேல ஏதாவது அடமானம் இருக்கா, வேற யாருக்காவது முன் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களா, கோர்ட்ல ஏதாவது வழக்கு இருக்கா, அரசாங்கம் அந்த நிலத்தை எடுக்க போறதா ஏதாவது அறிவிப்பு இருக்கா, இல்ல தீர்க்கப்படாத வாரிசுரிமை பிரச்சனைகள் இருக்கான்னு எல்லாத்தையும் தெளிவுபடுத்திக்கணும்.
இப்ப நாம கடைசி ஆனா ரொம்பவே முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. அதாவது இறுதி ஒப்புதல்களும் பதிவு நடைமுறைகளும்.
கடைசியா இந்த நாலு விஷயங்களையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. பத்திரத்தோட எல்லா பக்கத்துலயும் விற்பவர் கையெழுத்து போட்டிருக்காரா? ரெண்டு சாட்சிகள் அவங்க பெயர் முகவரியோட கையெழுத்து போட்டிருக்காங்களா? பட்டா, மேப் மாதிரி தேவையான ஆவண நகல்கள் இணைக்கப்பட்டு அதுலயும் விற்பவர் கையெழுத்து இருக்கா? அப்புறம் சரியான முத்திரை தீர்வை, பதிவு பட்டணம் எல்லாம் செலுத்தியாச்சான்னு பாத்துக்கோங்க.
பத்திரத்துல இந்த ஒரு வரி இருக்கான்னு கண்டிப்பா பாருங்க. அதாவது எதிர்காலத்துல இந்த பத்திரத்துல ஏதாவது பிழை இருந்தா எந்த கைமாறும் எதிர்பார்க்காம நான் அதை சரி செஞ்சு தரேன்னு விற்பவர் ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கணும். இது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு.
இந்த எல்லா சரிபார்ப்புகளையும் நீங்க சரியா செஞ்சிட்டீங்கன்னா எந்த விதமான பதட்டமும் இல்லாம ரொம்ப நம்பிக்கையோட உங்க கனவு சொத்தை வாங்கலாம். உங்க முதலீடு ரொம்ப பாதுகாப்பா இருக்குங்கிற மன நிம்மதியோட இருக்கலாம்.